வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ எதுக்குன்னா, இந்த மேலே நடந்து வராங்களா, இது எதுக்கு நீங்கள் மேலே வரணும், கீழே தான் நடக்கிறதுக்கு பாதை இருக்குது, நீங்கள் அந்தாக்க வரலான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கீழே வந்து அதில் சகதி இருக்கும், அது போக அதில் அந்த பனை மேலேயும் தண்ணி போகிறதுனால கொஞ்சம் வழுக்கும், அதுக்காக தான் மேலே வர்றது. அது ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, அதுக்காக திரும்பவும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்ன ஆகுதுன்னு நீங்களே நேரில் பாருங்கள், உங்களுக்கே புரியும். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலே பனையில் வா, பனையில் வா, பனையில் ஒன்றும் செய்யாது வா.
பனையில வாழ யாரு? ஒன்றும்
இல்லை, பனையில் வாழ. அங்கே நீ ஒன்று அவுட்டு அவுட்டு. தாவுடா தாவு, நானே தத்திக்கிட்டு இருக்கேன், எங்கடா தாவுறது? ஏ, மேலே வாழையிலே கார்த்தி, மேலே வா, அது மேலே வா.
ஏற முடியல.
நான் ஒரு தாரை வாங்கி அது தத்திட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதுக்கு
விட்டுருவண்ணா, ஒரு தார விட்டுரு.
இல்லை, நீ ரோட் சைடு.